திமுகலேருந்து வந்தவன் தானே நான். திமுக பாதுகாப்பு இருந்தால் நான் ஏன் வெளியே வர போகிறேன்? நான் தான் பார்த்துட்டேனே, வீட்டு வாசல்ல கல் தூக்கி வீசும்போது கூட யாருமே வரலையே. இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஆனால் பிரதமர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ பிரதமர் வந்து ஒரு எம்பி இல்லாமல் இவ்வளோ தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிறாரு. இங்கிருந்து ஜெயிச்சுட்டு பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்புனாக்கா எவ்வளோ நல்லது பண்ணுவாருன்னா, அதனால் அவங்க தெளிவாக இருக்காங்க. இந்த தடவை நிச்சயமாக நாங்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறோம்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நீங்கள் வந்து கடனை வாங்கியிருக்கீங்க. இது பத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் கோடி இன்னும் கடன் வேணும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் ஆட்சியில நீங்கள் அஞ்சு லட்சத்துக்கு மேலே, அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே நீங்கள் கடன் வாங்குறீங்க. அங்கே எங்கே செலவு பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன். நான் வந்து மா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரடியாகவே கேட்குறேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா உங்கள் இண்டி பிளாக், இந்தியா பிளாக், அது கல்யாண நேரத்தில் போனாக்கா மாப்பிள்ளை யாருன்னு தெரியாமல் அலைஞ்சிட்டு வாங்க பாருங்க. இந்தியா பிளாக் அன்னைக்கு இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. யார் மாப்பிள்ளைன்னு தெரியல, யார் பிரதமர் வர போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஆனால் நாங்கள் பேசுவோம், கல்யாணத்தை நடத்த போகிறோன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை யாருன்னு தெரியாமல் கல்யாணத்தை நடத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமரை பார்த்துட்டு இருபத்தொம்பது பைசா பிரதமர் நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய ஒரு வக்ர புத்தி காட்டுது, உங்களுடைய கீழ்த்தனமான யோசனை காட்டுது. அவ்வளோதான் சொல்லுவேன். இந்தியா மட்டுமல்ல, உலகத்திலேயே மிக சிறந்த தலைவர் யாருன்னா மறுபடியும் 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 அவரை தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வருடமும் இது வரைக்கும் எடுத்த எல்லா இதுலேயும் யார் மிக சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது பிரதமர் மோடி எழுபத்து எழுபத்தி எட்டு சதவீதத்தில் வந்து அவர் வந்து முன்னேறிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு டைனஸ்டி பாலிட்டிக்ஸில் வந்து அவர் பிரதமர் ஆகலை, ஒரு குடும்ப அரசியல் சொல்லிட்டு வந்து அவர் அரசியலுக்கு வரல. எல்லாமே இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாமே பிளாட்டரில் கொடுக்கப்பட்டது. எல்லாமே வந்து குடும்ப அரசியல் ரீதியாக உங்க அவர் கைக்கு வந்தது.